செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் ஏரியிலிருந்து தண்ணீர் வீணாக வெளியேறுவதால் 32 கிராமங்களில் உள்ள விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுவதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். 2400 ஏக்கர் பரப்பளவு கொண்ட மதுராந்தகம் ஏரிக்கு உத்திரமேரூர், வந்தவாசி மற்றும் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை மாவட்டங்களைச் சேர்ந்த பல்வேறு பகுதியில் இருந்து சிறு சிறு ஓடைகள் மூலம் நீர்வரத்து வருகிறது. இந்த ஏரியின் மூலம் அருங்குணம், காவதூர், தேவத்தூர், முள்ளி, வளர்பிறை, முன்னாத்திக்குப்பம், முருக்கஞ்சேரி, கத்திரிசேரி, தோட்டநாவல், இருசாமநல்லூர், கே புதூர், குன்னத்தூர், வீராணகுன்னம் உள்ளிட்ட கிராமங்களில் உள்ள சுமார் 4000 ஏக்கர் நிலம் நேரடி பாசனம் பெறுகிறது. அது மட்டுமின்றி இந்த ஏரியை சுற்றியுள்ள கிராமங்களில் அமைக்கப்படும் கிணறுகள், ஆழ்துளை கிணறுகள் போன்றவற்றில் நீர் ஆதாரம் எப்போதும் நிறைந்து காணப்படும். இந்த அளவுக்கு நன்மை பயக்கும் ஏரியை தூர்வாரவும் 5 மதகிற்கு சட்டர் அமைக்கும் பணிக்காக ரூபாய் 122 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டும் பணிகள் மந்தமாக நடைபெற்று வருவதால் தற்போது 2300 கன அடி தண்ணீர் வீணாக வெளியேறி வருவதாகவும், இதனால் 32க்கும் மேற்பட்ட கிராமத்தில் உள்ள விவசாய நிலங்கள் பாசனத்திற்காக தண்ணீரை பெற முடியாத சூழ்நிலை உள்ளதாக விவசாயிகள் குற்றம் சுமத்தியுள்ளனர்.
மதுராந்தகம் ஏரி வந்து தூர்வாரத்துக்காக 125 கோடி ஒதுக்கப்பட்டு 4 வருஷமா ஆகுதுங்க. இப்போ இந்த அரசாங்கம் வந்து சரியான முறையில் அந்த வேலை ஆமை வேகத்தில் நடைபெறுது. ஏற்கனவே நாங்கள் பல முறை மீடியா மூலம் சொல்லியிருக்கோம். எந்த நடவடிக்கை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2000 அடி கன தண்ணி வெளியே போய்ங்குது. எங்கள் கருங்குழி ஏரிக்கும் பக்கத்தில் உள்ள கிணறு ஒரு 32 கிராமத்துக்கு வேண்டிய தண்ணி வரல. ஆனால் வேஸ்ட்டாக கீழே போயினுக்குது. நாங்கள் சொல்லியும் எந்த ஒரு ஏற்பாடும் இது வரைக்கும் பண்ண மாட்டாங்க.